வணக்கம் அன்பர்களே, welcome to Hindu Myth channel. பரமபதம் என்றோரு இடமுண்டு. அங்கே பரமபுருஷன் என அமர்ந்திருப்பது vishnu. அது மாற்றமில்லாதது, முதலும் முடிவும் இல்லாதது. அனைத்தையும் தன்னுளிருந்து பிரபஞ்சத்தை உருவாக்கி தன்னுள் அழித்து இழுத்துக் கொள்ளும் பரமபுருஷன் தன் தனிமையை போக்கிக் கொள்ள தன்னை ஆண் மற்றும் பெண் என இரண்டாக பிரித்துக் கொண்டது. ஆண் தன்னை புருஷன் எனவும் தன் துணையை ஆதிலட்சுமி என அழைத்தான். தன் தேவியிடம் தனிமையில் பேசி மகிழ்ந்திடவும் யார் தொந்தரவும் இல்லாமல் இருக்க தன்னுருவில் இருவரை படைத்து அவர்களுக்கு ஜெயன் விஜயன் என பெயரிட்டான். தன் அறை வாயிலில் காவலுக்கென நிறுத்தினான் பெருமாள். தலைவனும் தலைவியும் இரு நாகங்கள் என மாறி ஆறத் தழுவி ஒருவர் மற்றொருவரை நிகர் செய்தனர். அவர்கள் இணைவில் மகத் என்ற தத்துவம் தோன்றியது. பரமபதத்தின் கதவேன மாறி நின்றது மகத் தத்துவம். படைப்பு தொடங்கியதை ஜெய விஜயர் சிறிதும் அறியவில்லை. மகத் தன்னை அகங்காரம், மனம், புத்தி, சித்தம் என நான்காக பிரித்துக் கொண்டது. அவை நான்கும் நான்கு இளங்குமரர்கள் என அவதரித்தது. அவர்கள் சனத்குமாரர்கள் என தங்களை அழைத்துக் கொண்டனர். அறிதல் ஒன்றையே நோக்கமாக கொண்ட இவர்கள் நான்கு வித அறிதல்கள் கண்டறிந்தனர். தங்களின் நோக்கம் vishnuவை அடைவது என கண்டு கொண்டனர். அவனைத் தேடி தவத்தின் இறுதியில் பரமபத வாயிலை வந்தடைந்தனர் சனத்குமாரர்கள். மகத் என்ற வாயிலை களைந்து வைகுண்டத்துக்குள் கால் வைத்தார்கள் முனிகுமாரர்கள் நால்வரும். ஜெய விஜயர் உங்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று தடுத்தனர். பரமபத் நாதனை காண வழிவிடுங்கள் என ஜெய விஜயருக்கு ஆணையிட்டனர் முனிவர்கள். உள்ளே செல்ல யாரையும் அனுமதிக்கக் கூடாது என்பது எங்கள் தலைவனின் ஆணை என்றனர் காவலர்கள். மூடர்களே, அங்கே படைப்பு நிகழ்கிறது. இறைவனிடமிருந்து பிறந்தவைகள் மீண்டும் இறைவனை வந்தடைந்தாக வேண்டும் என்பது நியதி. பெரும் தவத்தின் வழியே அவனை அடைய வந்தோம். எங்களை தடுக்க நீங்கள் யார் என்றனர் சனத்குமாரர்கள். நாங்கள் எங்கள் இறைவனின் ஆணையை மீற முடியாது, இங்கிருந்து செல்லுங்கள் என்றனர் ஜெய விஜயர். கோபம் கொண்ட சனகாதி முனிவர்கள், முட்டாள்களே, நீங்கள் இருவரும் பூமியில் ஆயிரம் முறை பிறப்பெடுத்து பெருமாளை அறி. அப்பொழுதுதான் அங்கே நடந்த விபரீதத்தை உணர்ந்தார்கள் ஜெயவிஜயர்கள். அவர்கள் முன் பெருமாள் தாயாருடன் தோன்றினார். முனிவர்கள் நால்வரும் கண்ணீர் மல்க ஓடிச் சென்று இறைவனை அணைத்துக் கொண்டனர். நால்வரும் பிறவி நோக்கம் முடிந்து vishnuவின் வடிவம் கொண்டு அவனுடன் ஒன்றாக கலந்தனர். நாராயணா, எங்களை சாபத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று திருமாலின் காலில் விழுந்தனர் ஜெய விஜயர். ஆயிரம் பிறவி எல்லாம் உன்னை பிரிந்திருக்க முடியாது, எங்களின் சாபத்தின் வீரியத்தை குறைத்து அருள்க என்று கெஞ்சினார்கள் ஜெயவிஜயர். தன் பக்தர்கள் கண்ணீர் விடுவதைக் கண்டு அவன் மனம் இறங்கினான்.
நீங்கள் இருவரும் மூன்று பிறவிகள் எனது எதிரிகளாய் பிறந்து எம்மை அறிந்து மீண்டும் எம்மை அடைக என்றார் திருமால். காவலர்கள் இருவரும் மண்ணை நோக்கி இரு பொன் துளி என விழுந்தனர். ஜெயவிஜயர் பரமபதத்தை விட்டு அகன்ற பின் தனிமையில் அமர்ந்திருந்தனர் திருமாலும் திருமகளும். அசைவில்லாமல் ஆயிரம் யுகங்கள் கடந்தபின் பொறுமை இழந்தாள் தாயார். தன் பிள்ளைகளுக்கு அருள் செய்ய மனம் கொண்டாள் தாய். jaya விஜயர் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் படைப்பைத் தொடங்க வேண்டாமா? இப்படி சும்மா இருந்தால் எப்படி என ஐயனை கடிந்து கொண்டாள் அன்னை. vishnu பயந்தது போல் ஆம் ஆம், நாம் படைத்து காத்து அழித்து விளையாடலாம் வா என்றான் திருமால். விளையாட இடம் வேண்டாமா? இதோ நான் புவிமகளாகிறேன் என்று அவளின் ஒரு பகுதி பூமியாக மாறி விரிந்தது. இந்த விளையாட்டின் விதிமுறைகள் என்ன தலைவா என்றாள் அன்னை. நான் ஒளிந்து கொள்வேன், என்னை நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். சரியென அவளின் இரண்டாம் பகுதி ஆயர்மகளென அவதாரம் கொண்டு பூமி மீது அனைத்து உயிர்களுமாய் மாறினாள் அன்னை. இந்த விளையாட்டின் முடிவுதான் என்ன நாராயணா என்றாள் mahalakhsmi. உருவான அனைத்து உயிர்களும் மீண்டும் என் பாதத்தை வந்த அடையட்டும் என்றார் vishnu. உயிர்களுக்கு வழிகாட்ட நானே அவதாரம் கொண்டு பூமிக்கு வருவேன் என்றார் வாசுதேவன். ஆம், தங்களையும் உயிர்களையும் பாதுகாத்து உணவும் உறைவிடமும் தந்தருள பதினாறு செல்வங்களாய் இருப்பேன் என்று அன்னையின் இறுதிப் பகுதி திருமகள் என புவியை வளங்களால் நிறைத்தாள் அன்னை. ஆதிலட்சுமி தன்னை மண்மகள், திருமகள், ஆயர் மகள் என மூன்றாக மாறி தன் தலைவன் நோக்கி எங்களை ஆட்கொண்டருள்க இறையே என வேண்டினர். இறைவன் மூவரையும் அள்ளி அணைத்து எடுத்து தன் மடியில் அமர்த்திக் கொண்டு உங்களை நான் ஒரு கணமும் பிரிவதில்லை என்று பரமபதத்தில் மூன்று தேவியருடன் நிலை கொண்டான் பரமபதநாதன். இறைவனும் இறைவியும் தன் அடியவருக்காக காலம் தோறும் மண்ணிறங்கி அவதாரம் கொண்டபடி உள்ளனர். வாழ்க திருமால், அவனது கருணை.